Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு பாருங்கள், இதெல்லாம் டிஸ்பேட்சுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து கனடாவுக்கு போகுது இந்த மசாலாஸ் எல்லாமே. அவங்க வந்து ஸ்டிக்கர் வேண்டாம், ஹோம்மேட் மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்காக இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. நான் வீடியோ எடுக்கிறதில்ல. சரி, இன்னைக்கு வந்து எல்லாருமே கேட்குறாங்க, இந்த மாதிரி போட்டால் தான் மற்றவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இது வந்து பசுமஞ்சள் தூள்.
கழுவி போட்டுருக்குமா? கழுவி வேணாம், எடுத்து போய்.
இந்த மாதிரி எல்லா மசாலுமே நம்ம வந்து இந்த மாதிரி அனுப்பிட்டுருக்க எல்லா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் அவங்க சொந்தக்காரங்க வாங்கி அனுப்பிட்டுருக்காங்க. இது எல்சி மிளி உருண்டை. இது வந்து லோக்கலுக்கு நம்ம எல்லாருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு நேரடியாக நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா எங்கிட்ட நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.